வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் போர்ல நாற்பத்தி ஓராவது கேள்வி எடுத்து பாருங்க. வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் ப பெருமையை பறைசாற்றியவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார், பாவலர் பெருஞ்சித்திரனார்னு கொடுத்திருப்பான். இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் போர்ல முப்பதாவது கேள்வி எடுத்து பாருங்க. அதே வீருடை செம்மொழி அப்படின்னு அந்த லைன் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் ஏவில் அப்படியே பாவலர் பெருஞ்சித்திரனார் வச்சிருப்பாங்க. கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல பன்னெண்டாவது கேள்வி எடுத்து பாருங்க. இதெல்லாம் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்ல ஆன்சர் கீ இருக்கும் இல்லையா, அதை நீங்க டவுன்லோட் பண்ணியே செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? பன்னிரெண்டாவது கேள்வியா மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பான். அதுக்கு ஆப்ஷன் ஏ பெரிய அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல எழுபதாவது கேள்வி எடுத்து பாருங்க. மா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள், இதுலயும் ஆப்ஷன் ஏவுல பெரிய, இதுலயும் ஆப்ஷன் ஏ பெரியல பெரிய அப்படின்னு கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல எண்பத்தி ரெண்டாவது கேள்வி எடுத்து பாருங்க. மூன்றடி சிற்றல்லையும் ஆறடி பேரல்லையும் கொண்ட அகவற் பாற்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு ஆப்ஷன் பி ஐங்குறு நூறு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல எழுபத்தி நாலாவது கேள்வி எடுத்து பாருங்க. அதே மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற் பாற்களால் ஆன நூல் அப்படின்னே கொடுத்துருப்பான். அதுலயும் ஆப்ஷன் ஏவில் ஐங்குறு நூறுன்னு இருக்கும், இதுல ஆப்ஷன் பில இருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் கட் அண்ட் பேஸ்ட் தான் கொஸ்டின்னு சொல்லிட முடியும். இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் மினிமம் பத்துல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து கட்டாயமா நீங்க நூத்துக்கு நூறு வாங்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கண்டிப்பா பார்த்துட்டு தான் போகணும். ஆனா கண்ட கேள்விலாம் பார்க்கக்கூடாது. எந்த தமிழ் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் கொஸ்டினை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து நேரடியா பத்துல இருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்பான். ரெண்டாவது எந்த பேட்டர்ல கேட்கறான். இப்போ நீங்க ஒரு தலைப்பு எடுத்து ரிவிஷன் பண்றீங்க, அந்த தலைப்புல இவ்வளவுதான் படிச்சா போதும், ரொம்பலாம் போய் படிக்க வேண்டாம் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு பெஸ்ட் இந்த மாதிரி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் செலக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு. அதுல நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு நாலு எக்ஸாம் கொஸ்டின் நானூறு கேள்விகள் அறுபது பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். என்னப்பா அறுபது பக்கமானா ஜஸ்ட் ஆன்சர் அது பாருங்க, கொஸ்டின் ஆன்சரா கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நானூறு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த குறிப்பிட்ட கொஸ்டின்ஸை அதுக்கு ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கொஸ்டின் பார்த்து ஆன்சர் தெரியுதா அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்ல நீங்க ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுத்துருக்கேன், நூறு நூறு கேள்வியா ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் செட்டு.
அதையும் நீங்க எழுதி பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். அதாவது ஃபர்ஸ்டா இன்னும் முக்கியமானது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சூப்பர். பொதுவாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறது மூலமா முப்பது சதவீத கேள்விகள் நேரடியா கேட்பாங்க. அப்ப நூறு கேள்வினா இதுல முப்பது சதவீதம்னா முப்பது கேள்வி நேரடியா கேட்பாங்க. சூப்பர். அதுக்கப்புறம் எந்த மாடல்ல கேட்கறாங்கன்றதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பெஸ்டாவே இருக்குங்க. சரி, இப்போ நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்வி வருது அப்படின்னு சொல்றீங்க. அதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டணும்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொஸ்டின் எடுத்து தான் ப்ரூஃபாக காட்ட முடியும். கரெக்டா? கரெக்ட். அப்ப நான் என்ன பண்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதான் லாஸ்ட் கொஸ்டின். கரெக்டா? இப்போ கடைசியா நடந்த கொஸ்டின் பேப்பர் அதுதான். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து அதில் ப்ரீவியஸ் இயர் அதுக்கு முந்தின எக்ஸாம்ல இருந்து எத்தனை கேள்விகள் நேரடியாக கேட்டிருக்கான் அப்படின்றத ப்ரூஃப் காட்ட போறேன். புரியுதுங்களா? சொல்றது புரியுதா? சூப்பர். இப்போ நான் என்னென்ன கொஸ்டின்லாம் பார்க்கணும்னா ஃபர்ஸ்டா நீங்க பார்க்க வேண்டியது இந்த நாலு எக்ஸாம் கொஸ்டின்ங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்ட அதாவது நான் இப்போ உங்களுக்கு ப்ரூஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டினை எடுத்து ப்ரூஃப் காட்ட போறேன். அப்போ அதுக்கு பின்னாடி நடந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர், அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர், அதுவும் முக்கியம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பது குரூப் த்ரீ ஏ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட். இந்த நாலு கொஷின் செட்ல இருந்து பத்து கேள்விகள் நேரடியா கேட்டிருக்காங்க. நான் ப்ரூஃப் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு எந்தெந்த கொஷின்ஸ் படிக்கணும் அப்படின்றதும் சொல்றேங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த இது நான் வீருடை செம்மொழின்னு முதல்ல ப்ரூஃப் காமிச்சிட்டேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சேமாக கேட்டிருக்காங்க. அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு முறைக்கு நான் இன்ட்ரோல சொல்லிட்டேன், அப்படியே வந்துடுறேன். மூணு கொஸ்டின் ஆச்சா? அடுத்தது இந்த மூன்றடி சிற்றலையும் இன்ட்ரோல படிச்சது தான். ஸோ இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து டைரக்டா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எண்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்களேன். தமிழ் தமிழில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நமக்கு ஜஸ்ட் இந்த சதுரகதின்னா வீரமாமுனிவர், அது தெரிஞ்சா போதும். இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யார் பாருங்க. இந்த சதுரகதின்னா வீரமாமுனிவர். அப்படியே சேம் கொஸ்டின் தான், கரெக்டா எதுவுமே மாற்றம் பண்ணல. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டின்ல இருந்து நாலு கேள்விகள் நேரடியா கேட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல எழுபத்தி ரெண்டாவது கேள்வி எடுத்தீங்கன்னா அதுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் த்ரீ ஏ கொஸ்டின் பேப்பர்ல இருபத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்க. பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் கிட்டத்தட்ட சேம் தான், என்ன மாத்திருக்கான், அப்படியே சேமா இருக்குது குலசேகர ஆழ்வார். இங்க குலசேகர ஆழ்வார் இருக்கு, இங்க குலசேகரன் இருக்கு, அவ்வளவுதான். அடடடா சூப்பர் இல்ல? அடுத்தது பாருங்க, இந்த பொறுத்துக்குங்க, பொறுத்துகள்ல இது ஆ சாரி அதாவது இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஓராவது கேள்வி பாருங்க. நான் எல்லாம் தெளிவா ப்ரூஃப்ஸ் காமிக்கிறேன். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கொடுத்துருப்பான். ஆப்ஷன் ஏவில் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு இருக்குங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்ல நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள், அதே தான், அதே ஆப்ஷன் ஏவிலேயே பாருங்க, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. குரூப் காமிச்சிட்டேன், சூப்பர். அதுக்கு அடுத்ததா இதே கேள்வி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் த்ரீ ஏ கொஸ்டின் பேப்பர்லையும் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளின் பட்டியல் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுவும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மூணு எக்ஸாம்ல இதே கேள்வி கேட்டிருக்கான். சூப்பர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இருபத்தஞ்சாவது கேள்வி பாருங்களேன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாரு? திருவி கல்யாண சுந்தரனார். கிட்டத்தட்ட இது சேம் தான். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல எழுபத்தி மூணாவது கேள்வி, உல இங்க பாருங்க, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம் எதுன்னு கேட்டிருக்கான், பெரிய புராணம். இதே கேள்விதான் அங்க கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர் இல்லையா? இப்ப அப்படியே பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் கேள்வியா உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காவியத்துக்கு கூறினார்? அதாவது மூணு எக்ஸாம் தொடர்ந்து மூணு எக்ஸாம் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூ இல்லை, புரியுதா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூலையும் இதே உலகம், உயிர், கடவுள் மூணும் காட்டும் காவியம் வந்து பெரிய புராணம். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் உலகம், உயிர், கடவுள் மூன்றையும் காட்டும் காவியம் தான் பெரிய புராணம். அதே கொஸ்டினா யார் சொன்னா? திருவிக்கா. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் த்ரீ ஏல உலகம் உயிர் கடவுள் மூன்றையும் காட்டும் காவியம் வந்து திருவிக்கா எந்த நூலை சொன்னாருன்னு கேட்கறான். அப்ப நீ இந்த கேள்வியை படிச்சுட்டு போயிருந்தா கண்ணை மூடி டிக் பண்ணிட்டு வந்துருக்கலாம்ல. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்தது இங்க பாருங்க, பொறுத்துக மாதிரி கேட்டிருக்கான். என்னன்னா சிறுபஞ்சு மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. ஒண்ணுமே மாத்தல. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல எண்பத்தி நாலாவது கேள்வியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட்ல முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எந்த சேஞ்சும் கிடையாது. அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கான். ஆப்ஷன் ஏவில் இருக்குது பாருங்க, அப்படியே மூணு நாலு ஒன்று ரெண்டு எதையும் சேஞ்ச் பண்ணாத கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கான். அடடா, இது சிலருக்கு வந்து இந்த கேள்வி ஞாபகம் கூட இருக்காது எங்க படிச்சேன்னு. ஆனா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இது கொஞ்சம் உங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நாணப்பச்சில என்ன வள்ளலார் போற்றும் இலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, தூதுவளை. இது கொஞ்சம் இன்டைரக்ட் மாதிரி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல முப்பத்தஞ்சாவது கேள்வி, நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி. இங்க தூதுவளை, இங்க சிங்கவல்லி இருக்குன்னு கேட்டா நீங்க இந்த தூதுவளைக்கு நம்ம புக்லயே ரெண்டே லைன் தான் இருக்கும். அந்த ரெண்டு லைன்லயே ஒரு லைன்ல என்ன பண்ணியிருப்பான், தூதுவள்ளிய சிங்கவல்லின்னு போற்றப்படும்னு வள்ளலார் வந்து போட்டிருப்பார். அதை தான் கேட்டு வச்சிருக்கான். கிட்டத்தட்ட நீங்க அந்த லைன் படிச்சிருந்தாவே ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன நடக்குதுன்னா கிட்டத்தட்ட பத்து கேள்விகள் நேரடியாகவே கேட்டிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டா? இந்த கேள்விலாம் வந்து புக்லேயே எங்கே இருக்குன்னு தெரியாதுன்னு வச்சுக்கோ, ஆனால் அது அப்படியே டைரெக்டாக கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷினை எடுத்து அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினை உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டேன். கரெக்டா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்க எழுத போறீங்க. இதுக்கு ஃபர்ஸ்டா என்ன கொஷின் படிக்கணும் அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இங்க பாருங்க, நான் அந்த கொஷின் பேப்பர் இங்க இங்க கொஷின் வந்து இங்க ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுத்துருக்கேன், பிடிஎஃபாகவும் கொடுத்துட்டேன். சரிங்களா? இதுல சொல்றேன் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ. இந்த நாலு கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா சாலிடா பத்து கேள்விகள் நேரம் இருக்கும். அதே மாதிரி இதே சாரில் தான் கொஷின் பேப்பர் இருக்கும். சரிப்பா, நீ வந்து முப்பது சதவீத கேள்விகள் கேட்பாங்க, இருபத்தஞ்சு கேள்வி வரைக்கும் வரும் அப்படின்னு சொன்னீங்களே, பட் இப்போ வந்து நீங்க ப்ரூஃப் காமிக்கிறது பத்து தான் காமிக்கிறீங்க. அப்ப நான் அடுத்தது என்ன பண்ணேன்னா இன்னும் ஒரு நாலு செட்டு இருக்குதுங்க. அந்த நாலு செட்டு என்னன்றத நான் பின்னாடி சொல்றேன். ஓகேவா? அடுத்த வீடியோல சொல்றேன். இதை முதல்ல நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பத்து கேள்விக்கு ப்ரூஃப் காட்டுவேன். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு குறைந்தபட்சம் எட்நூறுலேருந்து ஆயிரம் கேள்விகள் கேள்விகள் புரியுதா? அதாவது ஒரு பத்து set previous year question paper பார்த்தாலே போதும். ஓகேவா? அதை பார்த்தாவே உங்களுக்கு கொஷினோட பேட்டர்னும் தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேள்வி வரைக்கும் டைரக்டாகவே கேட்பாங்க. அதை பற்றி பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த PDF இங்கே பாருங்கள், வித் ஆன்சரோட அறுபது பேஜுக்கு இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரியல, இவ்வளோன்லாம் நான் உக்காந்துட்டு என்னால் மொபைலில் இன்னும் இல்லை, எதனா ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா நான் பட்டு பட்டுன்னு அடித்து பார்த்துப்பேன், ரிவிஷன் நல்லா இருக்கும்னா. அதுக்கு தான் உங்களை வந்து Telegram குரூப்பில் சேர சொன்னேன். இன்றைக்கே ஒரு நூறு கொஷின் வந்து போட்டிருக்கேன், சரிங்களா? அதில் ஜாயின் பண்ணிங்க. சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கீழே வாங்க, P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு ப்ரூஃபில் சந்திக்கலாம். Bye brother and sister.